அவை அறிதல்.
அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக. சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர்.
சொற்களின் தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவைக்களத்தின் தன்மை அறிந்து ஏற்ற சொற்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டும்.
இடை தெரிந்து நன்கு உணர்ந்து சொல்லுக. சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர்.
சொற்களின் நடையை ஆராய்ந்த நன்மை உடையவர் அவையின் செவ்வியை ஆராய்ந்து நன்றாக உணர்ந்து சொல்ல வேண்டும்.
அவை அறியார் சொல்லல் மேற்கொள்பவர். சொல்லின் வகை அறியார் வல்லதூம் இல்.
அவையின் தன்மை அறியாமல் சொல்லுதலை மேற்கொள்கின்றவர் சொற்களின் வகை அறியாதவரே. அவர் சொல்ல வல்லதும் இல்லை.
ஒளியார் முன் ஒள்ளியர் ஆதல் வெளியார் முன் வான் சுதை வண்ணம் கொளல்.
அறிவில் சிறந்தவரின் முன் தாமும் அறிவில் சிறந்தவராய் பேச வேண்டும். அறிவு இல்லாதவர் முன் தாமும் வெண் சுண்ணம் போல் அறிவு இல்லாதவராய் இருக்க வேண்டும்.
நன்று என்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிளவாச் செறிவு.
அறிவு மிகுந்தவரிடையே முந்திச் சென்று பேசாத அடக்கம் ஒருவனுக்கு நன்மை என்று சொல்லப்பட்டவை எல்லாவற்றிலும் நல்லது.
ஆற்றின் நிலை தளர்ந்தற்றே வியன்புலம் ஏற்று உணர்வார் முன்னர் இழுக்கு.
விரிவான அறிவுத் துறைகளை அறிந்து உணர்கின்றவரின் முன்னே குற்றப்படுதல் ஒழுக்க நெறியிலிருந்து நிலை தளர்ந்து கெடுவதைப் போன்றதாகும்.
கற்று அறிந்தார் கல்வி விளங்கும் கசடு அற சொல் தெரிதல் வல்லார் அகத்து.
குற்றமற சொற்களை ஆராய்வதில் வல்ல அறிஞரிடத்தில் பல நூல்களையும் கற்றறிந்தவரின் கல்வியானது நன்றாக விளங்கித் தோன்றும்.
உணர்வது உடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்தற்று.
தாமே உணர்கின்ற தன்மை உடையவரின் முன் கற்றவர் பேசுதல் தானே வளரும் பயிருள்ள பாத்தியில் நீரைச் சொரிந்தாற் போன்றது.
புல் அவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல் அவையுள் நன்கு செலச் சொல்லுவார்.
நல்ல அறிஞரின் அவையில் நல்ல பொருளை மனத்தில் பதியுமாறு சொல்ல வல்லவர் அறிவு இல்லாதவரின் கூட்டத்தில் மறந்தும் பேசக்கூடாது.
அங்கணத்துள் உட்க அமிழ்து அற்றால் தம் கணத்தர் அல்லார் முன் கோட்டி கொளல்.
தம் இனத்தவர் அல்லாதவரின் கூட்டத்தின் முன் ஒரு பொருள் பற்றிப் பேசுதல் தூய்மை இல்லாத முற்றத்தில் சிந்திய அமிழ்தம் போன்றது.